வந்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்திருக்காங்க. அந்த அவங்க ஒய்ஃப்கிட்ட கூட பேசுகிறேன், ஏமா குழந்தை ஜாதகம் கொடுத்தா நல்லா இருக்குமா, இதை வச்சு முழுசாக பார்க்க முடியாது, நான் தோராயமாக சொல்கிறேன்னு. அப்போ இந்த மாதிரி சொல்லும்போது, என்ன சார் 5ஆம் தேதி போய் உத்தரத்தில் இருக்குன்னு நீங்கள் இவ்வளோ சொல்லிட்டீங்களே, இதை வச்சு இதுவே போதுமே, அப்புறம் எதுக்கு நீங்கள் முழு ஜாதகம் முழு ஜாதகம் கேட்டீங்க அப்படின்னாங்க.
ம்.
இல்லாமல் இது வந்து நம்ம ஒரு 70% கிடைக்கலாம், ஒரு அதிகபட்சம் 80% முழு ஜாதகம் இருந்தால் இன்னும் தெளிவாக கிடைக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் சொல்கிறேன், இது சனிங்கிறது போய் உத்தர நட்சத்திரத்தில் நிற்கும் போது இவங்க பெரும்பாலும் ஓன் பிஸ்னஸ் விரும்புவாங்க. அது உணவுத்துறையாக இருந்ததுன்னா ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும்.
ம்.
அதனால் அவங்க சின்ன குழந்தைகளாக இருந்தால் கேட்ரிங் படிக்க வைங்க அப்படின்னு சொன்னோம். அவங்க உடனே கேட்ரிங் தான் படிக்க வச்சாங்க. கேட்ரிங்கும் திரும்பி போகலை. அப்போ கேட்ரிங் படிக்க வச்சுட்டு ஒன்று வெளிநாடு அனுப்புங்க, ஏன்னா 5ஆம் தேதி போய் 12ல் இருக்குது, 12ஆம் பாவம் வெளிநாடு, அதனால் வெளிநாடு அனுப்புங்க. வெளிநாடு அனுப்புறது வந்து சூரியனுடைய வீடாக இருக்கிறதுனால அதிகமான ஹீட் உள்ள வெப்பம் உள்ள நாடாக அனுப்புங்க, குளிர் பிரதேசமாக அனுப்பிடாதீங்கன்னு சொன்னேன்.
ம்.
சரிங்களா? அவங்க வெளிநாடு இன்னும் அனுப்பலை, ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே.
இப்போ வெளிநாடு அனுப்புனா அந்த மாதிரி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஜாதகருக்கு என்ன சார் நடந்துச்சு, இது இவங்க குழந்தைய பற்றி நம்ம இவ்வளோ சொல்லலாம். குழந்தை நல்லா லோ குவாலிட்டி ட்ரெஸ்ஸும் போடும், ஹை குவாலிட்டியும் போடும். ஹை குவாலிட்டி நல்ல ஒரு சொத்து பத்து உள்ள ஆளுகள்கிட்ட இது பழகும், சாதாரண ஆள்கிட்ட பழகாது. இந்த குழந்தை பிளாக்மெயில் பண்ணும், எப்போ வேணாலும் யாரை வேணாலும். யாரை பண்ண, ஃப்ரெண்டை பண்ணும், அம்மா அப்பாவை பண்ணும், தாத்தா பாட்டி வரைய பண்ணும், அந்த அளவுக்கு பண்ணும். இது 100% கேரண்டி. பிளாக்மெயில் பண்ணாமல் வாழ்க்கையை ஃபுல்லாகவே அதிகம் நிறையா டைம் அதிக முறை பிளாக்மெயில் பண்ணும். எப்பயாவது ஒரு டைம் தானே அப்படின்னா நம்ம விட்டுறலாம், அடிக்கடி பண்ணும். அப்படி ஒரு ஜாதக அமைப்பு தான் இந்த ஜாதக அமைப்பு. சார் இதுக்கு அடுத்து இந்த ஜாதகம் எப்படிமா இருக்கு?
அதான் ஆச்சரியமா இருக்கு. அவங்களோட ஜாதகம் வச்சு அவங்க குழந்தைய வந்து நீங்க இவ்ளோ சொல்லியிருக்கீங்க. இன்னொன்னு என்னன்னா, இப்ப பாருங்க உத்தர நட்சத்திரம் எல்லாரும் வந்து இப்ப ஜாதகம் எடுத்து வச்சு பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் என்னன்னா, ஆஹா இப்படி புட்டு புட்டு வைக்கிறாரு. ஆனா யாரும் நான்
இல்லை, அஸ்வினி நட்சத்திரத்துலேருந்து நான் சொல்கிறேன், எனக்கு கொஞ்சம் நேரம் ஒரு 15 நிமிஷம் இந்த ஜாதகத்துக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு, ஏன்னா இனிமேல் இந்த ஜாதகம் வந்து பிச்சைக்காரராக இருந்த அப்படின்னா நார்மல் நிலைமையில இருந்து கோடீஸ்வரனான ஜாதகம். 1 கோடி சம்பாரிச்சிட்டாங்க.
ம்.
சம்பாரிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் திருப்பி டவுன் ஆகி அவங்க போயிட்டாங்க. அது ஏன் போயிட்டாங்கன்னு விளக்கம் சொல்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாரிச்ச கோடீஸ்வரன், பிறவியிலேயே கோடீஸ்வரன், இப்போ மீண்டும் வந்து ரொம்ப டவுனுக்கு ஆகிட்டாங்க.
டவுன் ஆயிட்டாங்க.
ஏன் ஆகிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
பாப்போம்.
அதை பார்த்துக்கிட்டே உங்கள் அஸ்வினிலேருந்து ஒவ்வொரு கிரகமும் இந்த நட்சத்திரத்தில் என்ன என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம் தொடர்ந்து. மற்றவங்களுக்கு இந்த மாதிரி லைவ்லாம் அவ்வளோ சீக்கிரம் யாரும் பண்ண மாட்டாங்க, கிடைக்காது.
முடிஞ்ச வரைய உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஜாதகம் பார்க்குற கன்சல்டிங் ஃபீஸும் நம்ம பெருசாலாம் வாங்குறதில்ல, வெறும் 500 தான். அந்த 500க்கு நீங்கள் என்கிட்ட ஒரு 20 நிமிஷம் என்கிட்ட ஃபோனில் பேசலாம், நார்மல் கால்லேயும் உங்களுக்கு ரெக்கார்டிங் வேணால் ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம், அந்தளவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜோதிட வகுப்புகள் நிறையா எடுத்துகிட்டு இருக்கேன். அடிப்படை வகுப்புலேருந்து உயர்நிலை வகுப்பு வரைய. இப்போ நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் திடீர் அதிர்ஷ்டம் ஷேர் மார்க்கெட்டை ஒரு வகுப்பு போடுங்க சார் அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
ம்.
அதை ஒரு வகுப்பு, ஒரு அறிமுக வகுப்பாக வெறும் 200 இந்த மாதம் கடைசியில் ஒன்று போட போகிறேன். வெறும் 200 ரூபா தான். விருப்பப்படுறவங்க நம்முடைய வகுப்போடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே, நோட்டீஸு, அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க் எல்லாமே ஜோதிட விஷயம் கம்யூனிட்டியில் நம்ம இன்னொரு 1 ஹவரில் போடுவோம். அந்த லைவ் முடிஞ்சோடனே அப்போ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை என்னுடைய நம்பர் இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜோ அல்லது அதாவது நீங்கள் டைப் பண்ணியோ போடுங்க, இல்லை கால் பண்ணுங்கள். அப்படி இல்லை வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு அடிப்படை வகுப்புலேருந்து உயர்நிலை வகுப்புலேருந்து, அது மட்டும் இல்லை உங்களுக்கு சோழி பிரச்சனை, வெற்றிலை பிரச்சனை, தாந்திரிக பரிகாரம், அஷ்டவர்க்க பரல்கள், வர்க்க சக்கரம், இதை பற்றின வகுப்புகள் எல்லாமே நம்ம எடுப்போம். இன்னும் நிறைய வந்து வகுப்புகள்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது. இப்போதைக்கு கொஞ்சம் வேலை காரணமாக கொஞ்சம் எடுக்க முடியாமல் இருக்கேன். திருப்பி திருப்பி நம்ம எடுப்போம்.
ஓகே.
Okay right,
doubts இருக்க நேயர்கள் வந்து இந்த நம்பருக்கு வந்து சேட்ல வந்து பதிவு பண்ணுங்க. ஓகே.
okay right. இப்போது இந்த ஜாதகர் எப்படி இருப்பார்? இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகர் எப்படி சார் இருப்பார்? லக்னாதிபதி போய் மிதுன ராசியில் இருக்கும்போது 10ல் இருக்கும்போது தொழில் எண்ணம் எந்த நேரமும் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். தொழிலை பற்றின எண்ணம் எந்த நேரமும் இருக்கும். புதனுக்கு அடுத்து சூரியன் இருக்கிறதுனால இதுக்கு பேர் புத ஆதித்ய யோகம்னு பேர். அப்போ புத ஆதித்ய யோகம்னா எப்படி இருக்கும்? இந்த ஜாதகர் மளிகை கடை, காய்கறி கடை, மளிகை கடை, காய்கறி கடை, பேப்பர் கடை, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி, குழந்தைகளுக்கு தேவையான பேப்பர், பேனா, நோட்டு, ஸ்டேஷ்னரி.
ம்.
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பத்திரத்தாள் விற்பனையாளர், car dealer, two wheeler dealer, அல்லது டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் வேலை, அல்லது கமிஷன் பேசிக் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி விற்கிறது, கமிஷனுக்கு விற்கிறது, அல்லது ஜோதிடம், சரிங்களா, அல்லது இவங்களை ஹீலிங், இந்த துறைகள்லாம் வந்து வாழ்நாள் முழுக்க இவங்களுக்கு வெற்றி தரும். எப்படி ஹீலிங் முறை ஜோதிடம் வெற்றி தரும், அதுக்கடுத்து ஹீலிங் வெற்றியை தரும். புதாயத்து யோகம் இருக்கிறனால இவங்களுடைய அலுவலகம் கீழ் தரைத்தளத்தில் இல்லாமல் மேல் மாடியில் இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லாட்டி இவங்க அலுவலகம் என்றைக்குமே டவுன் தான். இவங்க தொழில் செய்கிற இடம், இவங்க குடியிருக்கிற இடம், வீடு வந்து செகண்ட் ஃப்ளோராக இருந்தால் தொழில் செய்கிற இடம் தேர்டு ஃப்ளோராக இருக்கணும்.
ம்.
இப்போ குடியிருக்கிற வீடு ஃபஸ்ட் ஃப்ளோராக இருந்தால் தொழில் செய்கிற செகண்ட் ஃப்ளோராக இருக்கணும். குடியிருக்கிற இடத்தை விட தொழில் செய்யும் இடம் உயரமாக இருக்க வேண்டும். ஏன்னா லக்னம் வந்து கன்னி, இது தரைத்தளம். 10ஆம் இடம் வந்து மிதுனம். இந்த மிதுனம் வந்து 2 மாடின்னு அர்த்தம். அப்போ நீங்கள் நல்லா ஹைட்டில் தான் தொழில் செய்வீங்க. இந்த ஜாதகம் எங்கே செய்யும்? நல்லா ஹைட்டான இடத்துல தான் தொழில் செய்யும்.
ஓகே.
சரி, புதாதித்ய யோகம் அப்படிங்கிறனால அந்த மிதுன ராசிக்கு இரட்டை ஜோடி ஜோடி பொம்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு ஆண் பெண் சேர்ந்த மாதிரி இருக்கும். அந்த மிதுன ராசிக்கு இன்னும் நிறையா குறியீடுகள் இருக்குது.
ம்.
ஒரு பறவை பறக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இவங்க பெரும்பாலும் வந்து கருட பகவானை வழிபாடு பண்ணுறது இவங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை தரும். பெருமாள் வழிபாடு பண்ணுறது தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை தரும். சப்த கன்னிமாரை வணங்குறது தொழிலில் நல்ல முன்னேற்றம் தரும். புதன் அலிகிரகமாக இருக்கிறதுனால, புதன் அலிகிரகம், புதன் சனி உங்களுக்கு கேது, இது மூணுமே அலிகிரகமாக இருக்கிறனால ஆஞ்சநேயர் வழிபாடு, மனித முகம் இல்லாத தெய்வ வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, ஹயக்ரீவர் வழிபாடு, சரிங்களா, இந்த மாதிரி வாராகி வழிபாடு, இது இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணலாம். இது ஆண் ராசியாக இருக்கிறதுனால பெண் தெய்வ வழிபாடை விட ஆண் தெய்வ வழிபாடு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
மனித முகம் இல்லாத ஆண் தெய்வ வழிபாடு நல்லாயிருக்கும். இப்போ அர்த்தநாதீஸ்வரர், திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரர் வழிபாடு, இது எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப நன்மையை தரும். இதெல்லாம் என்ன கிழமை சார் பண்ணணும்? அவன் புதன் போய் புனர்பூச நட்சத்திரத்தில் நிற்கிறதுனால, அது மிதுன ராசியிலே இருக்கிறதுனால பெரும்பாலும் குருவுடைய ஓரையில் புதன்கிழமையில் பண்ணணும். சரிங்களா? வியாழக்கிழமை பண்ணக்கூடாது. புதன்கிழமையில் குருவோட ஓரையில் பண்ணும்போது இனி இவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரும். சரி, இப்போ மேல் மாடியில் தொழில் செய்கிறாங்க. தொழில் செய்யும்போது அந்த லக்னாதிபதி போய் யாரை தொடுறாரு? சூரியனை தொடுறாரு. அப்போ லக்னாதிபதி சூரியனை தொடும்போது இவங்க என்ன கலர் அதிகம் யூஸ் பண்ணணும்? இந்த சிவப்பு கலரை தான் அதிகமாக யூஸ் பண்ணணும். சூரியனுடைய சிவப்பு கலரை அதிகமாக யூஸ் பண்ணணும். அப்போ வந்து புதன் போய் சூரியனை தொடுறதுனால லக்னாதிபதி உங்களுக்கெல்லாம் யாரை தொடுதோ அந்த கலரை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல வெற்றி அடைவீங்க. அப்போ ரெட் கலரில் உங்களுக்குள்ள ஆஃபீஸு போகிறீங்கன்னா ஆஃபீஸ்க்குள்ளே ரெட் கலரு, கேபினுக்கு எல்லாமே ரெட் கலர் போட்டுக்கலாம். சேர் ரெட் கலர், எல்லாமே ரெட் கலர் பெயிண்ட்டு, அந்த மாதிரி சிவப்பு கலரு வந்து ஷர்ட்டு, வேட்டி, இந்த மாதிரி ரெட்டு வந்து அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணும்போது இவங்களுக்கு ரொம்ப நல்ல முன்னேற்றத்தை தரும்.
ஓகே.
ஓகே சார், இப்போ லக்னாதிபதி 10 லக்னம் இவங்க தொழில் முன்னேற்றம்னு சொல்லிட்டீங்க. சரி சார், இப்போ இவங்களுக்கு பாதிப்பு ஏதாவது வருமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஏன் பாதிப்பு பற்றி பேசணும் இல்லைங்களா? அப்போ லக்னாதிபதி 10 இருக்கிறதுனால இவங்களுக்கு ஒரு நோய் இருக்கும்னா அது ஃபஸ்ட்டு வீசிங், சளி தொந்தரவு நோய் தீராமல் இருக்கும். என்ன நோய் இருக்கும்? வீசிங், மூச்சு திணறல் அல்லது சளி சம்பந்தமான தொந்தரவு இவங்களுக்கு தீராமல் இருக்கும். அதுக்கடுத்து இந்த லக்னாதிபதி 10ல் போய் இருக்கிறது மட்டும் இல்லாமல் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால வெயில் காலத்தில் அதிக வெயிலும் சேராது, குளிர் காலத்தில் அதிக குளிரும் சேராது. இவங்களை ரெண்டுமே மீடியமாகவே இருக்கணும், இல்லாட்டி இவங்க சேராது.
ம்.
சரி, இவங்க லக்னாதிபதி 10ல் போய் இருக்கிறதுனால இவங்க வந்து மேல் மாடியில் செகண்ட் ஃப்ளோரில் இருந்தால் நல்லதுன்னு சொன்னேன். ஒரு வேளை போய் இவங்க அண்டர் கிரவுண்டில் போய் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், தரைத்தளத்துக்கு கீழே அண்டர் கிரவுண்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அந்த என்னைக்கு அந்த அண்டர் கிரவுண்டுக்குள்ளே போகிறாங்களோ அதுலேருந்து புதன் அப்படின்னா 17ன்னு சொல்லுவோம். அந்த புதனுடைய நட்சத்திரம் வந்து புதன் போய் நிற்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம். புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரம். அதிகபட்சம் 16 மாதத்தில் அவங்க ஒரு 16 லட்சம் கடனோடு அந்த ஆஃபீஸை, அந்த அலுவலகத்தை, அந்த தொழில் செய்யக்கூடிய நிறுவனத்தை காலி பண்ணி வருவாங்கன்னு அர்த்தம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. 16ங்கிறது இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் இருந்ததுனால சொன்னேன். அது மட்டும் இல்லை, கூட சூரியன் இருக்கிறதுனால சூரியனுக்கு ஒரு 6, 16 6 எவ்வளவுங்க? 22ங்களா? 22. இந்த புதனுக்கு ஒரு 17ஆ? புதன் திசை 17 வருடம் இல்லைங்களா? அப்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 22 ஒரு 17 29 39 39 லட்சம் கடனாயிரம் 17 மாதம் அந்த அண்டர்கிரவுண்டில் அவங்க இருந்தா. அப்போ 17 மாதம் இல்லாட்டி என்ன பண்ணோம்? ஒரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியும் போது ஒரு அஸ்ட்ராலஜரை கேட்டுட்டு இதில் என்ன சார் பரிகாரம் பண்ணலாம்? பரிகாரம் ரொம்ப சிம்பிள். அண்டர் கிரவுண்டை மாற்றி செகண்ட் ஃப்ளோருக்கு போயிட்டால் இவங்க இருக்கிற கடனை உடனே சரி பண்ணிவிட்டு அடுத்த தொழிலுக்கு போயிடுவாங்க.
ஓ.
சரிங்களா? ரைட். இப்படி இருக்க இவங்க வந்து நான் இந்த தொழிலை சொன்னேன், டிரைவிங் செய்யலான்னு சொன்னேன், ஜோதிடம் செய்யலான்னு சொன்னேன், ஹீலிங் கொடுக்கலான்னு சொன்னேன், அடுத்தவங்களுக்கு மருத்துவம் ஹீலிங் மருத்துவம் செய்யலான்னு சொன்னேன், அதுக்கடுத்து ஸ்டேஷ்னரி செய்யலான்னு, இதெல்லாம் செய்யலாம். ஆனால் இந்த இடத்துல இன்னொன்று என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் காய்கறி கடை செய்யலான்னு சொன்னேன். அந்த இடத்துல இவங்க ஹோட்டல் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம், உணவு. அப்படி பண்ணும்போது இந்த சுக்கிரன் போய் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. அதே மாதிரி இந்த சந்திரன் போய் ராகுவோட சேர்ந்து கூட மாந்தியும் இருக்குது. அப்போ சந்திரன் ராகு சம்மந்தப்பட்டு சுக்கிரன் ரோகிணியோட இருக்கும்போது வியாபாரங்கள் நிறைய ஆகும். ஆனால் ஆனது புது புது கஸ்டமர் தான் வருவாங்க, ரெகுலர் கஸ்டமர் வரமாட்டாங்க. இந்த ஜாதகத்துக்கு வந்த கஸ்டமரே திருப்பி வரமாட்டாங்க.
ம்.
ஃபுட் பாய்சன் ஆகும், அங்கே போய் சாப்பிட்டா கொஞ்சம் வயிறு சரியில்லைப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இவங்க ஆக்சுவலாக உண்மையாக நல்லா சுத்தமாக தான் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து இந்த மாதிரி ஃபுட் பாய்சன் ஆகுதுன்னு கம்ப்ளைண்ட் தெரிஞ்சதுன்னா என்ன பண்ணலாம் இவங்க அப்படின்னா, அதிகமாக நாகதேவதை சந்திரன் ராகு சேர்ந்துருக்கிறதுனால நாகதேவதை வழிபாடு இவங்க பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதுக்கடுத்து இந்த 5ஆம் தேதி போய் பாக்கியாதிபதினு சொல்லுவோம், 9ஆம் தேதியை. 5ஆம் தேதியை தான் பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லுவோம். அது போய் உத்தரத்தில் சூரிய நட்சத்திரத்தில் இருக்கும்போது பெரும்பாலும் இவங்க பூர்வ புண்ணியத்தில் யாராவது செய்வனை செஞ்சு வச்சுட்டாங்களோ அப்படிங்கிற ஃபீல் வாழ்நாள் முழுக்க இருக்கும். நம்மளுக்கு யாராவது ஏதாவது செய்கிறாங்களோ, நம்மளுக்கு ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த காலகட்டத்தில் ஒரு அஷ்டமங்கல பிரச்சனமோ இல்லை சோழி பிரச்சனமோ அதாவது ஒரு பிரச்சனை ஜோதிடரை அணுகி நீங்கள் அருகாமையில் உள்ள ஜோதிடர்கிட்ட ஒரு பிரச்சனை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கும்போது கம்பல்சரி உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும், இப்போ அந்த செய்வனையோட தாக்கம் இருக்கா இல்லையா, இது மொதல் ஆச்சா, எவ்வளோ நாள் ஆச்சு, அது எந்த லெவலில் எவ்வளோ பர்சன்டேஜில் இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்குண்டான பரிகாரம் செய்கிறது சிறப்பு.
ஓகே.
சரிங்க. இப்போ லக்னா இவங்க 10ல் இருக்கிறதுனால இவங்க ஓன் பிஸ்னஸ் தான் செய்வாங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லிட்டோம். அந்த 10ஆம் அதிபதியும் பலமாக தான் இருக்குது. ஆனால் பாதகாதிபதி நட்சத்திரத்தில் நிற்கிறதுனால அந்த தொழிலில் எவ்வளோ சம்பாரிச்சாங்களோ அதை மேல் மாடியில் இருக்கிற வரைக்கும் நல்லா இருப்பாங்க. கீழே போகும்போது அதையே அழிச்சிட்டு அவங்க சம்பாரிச்ச அளவு கடனோடு வெளியே வருவாங்க. இதுதான் இதுக்கு பரிகாரம். அப்போ இவங்க மேல் மாடி மாற்றினா மட்டுமா போதுமா? இதுக்கு போயிட்டு யாக பூஜை செய்கிறது, கோயிலுக்கு போகிறது, நான் யோகியை பார்க்குறேன், திதி யோகம் கரணம் முடக்கு வையாசியம் இன்றைக்கி பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் கர்ணாதிபதிகளை பார்த்துட்டு வழிபாடு பண்ணுறது, அந்த சிம்பிள் குறியீடுகளை பயன்படுத்துறது, இதில் வந்து நிறையா என்ன சட்பலம் அஷ்டவர்க்க பரங்கள் இவெல்லாம் இருக்குது. இவெல்லாம் நம்ம பார்க்கவே இல்லை. நம்ம சாதாரணமாக ரெண்டே விஷயம் இதை வச்சு சொல்லிட்டோம். அப்போ சுக்கிரன் ஆட்சி பெற்று நல்லா தானே சார் இருக்குது, அப்போ இந்த ஜாதகம் நல்லா இன்கம் பண்ணல சார் அப்படின்னா, சுக்கிரனுங்க தினசரி இன்கம், இவங்களுக்கு இன்கம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்கம் போய் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிது? சந்திரனுடைய நட்சத்திரத்தில். அது பாதகாதிபதி 11 இருக்கக்கூடிய நட்சத்திரம். 11 லாபம்னு எடுத்துட்டாலும் அது ராகுன்னு சொல்லக்கூடிய விஷகிரகத்தை கூட இவங்க லாபம் வரும். அந்த லாபம் சந்திரங்கிறது என்னதுங்க? ரோகிணி நட்சத்திரம். தண்ணி தனியாக போயிடும், செலவே ஆகிடும். அதிகமாக தண்ணிக்கே இவங்க ஏகப்பட்ட காசை செலவு பண்ணி இவங்க கடனாயிருவாங்க. சரிங்களா? இதுதான் இந்த ஜாதகத்துடைய விதி.
சார் எஸ்எஸ்பி ஹுசேன் ஒரு கமெண்ட் இருக்கு பாருங்க.
இப்போ வேறு யாராவது சாட்டில் இந்த உத்தர நட்சத்திரத்துக்கும் இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கும் சொன்னால் சொல்லுங்கள், அதையும் சொல்லிடலாம்.
பாருங்க. வாழ்த்துக்கள் அழகுராஜா, சிறப்பாக சிறப்பாக சொல்றீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஐயா. அவங்க வந்து கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், டீப்பாக வந்து அனலைஸ்
உங்ககிட்ட கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ரொம்ப டீப்பாக இறங்கி நீங்கள் பலன் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எஸ்எஸ்பி ஹுசேன் ஒரு போட்டிருக்காங்க.
பலன் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நல்லதுங்க, நல்லதுங்க, நன்றிங்க ஹுசேன்.
நன்றி.
என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வேணுங்கிறது இதே நம்பரு. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எடுக்கலாட்டி இப்போ லைவ் போகிறதுனால நம்ம எடுக்க முடியாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம அந்த வாட்ஸ்அப்பில் உள்ள மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுவோம். அப்பாயின்மெண்ட் கன்சல்டிங் வந்து வெறும் 500 தான். ஜாதகம் பார்க்க 500 மட்டும் தான். 500 ரூபா தான் ஒரு ஜாதகத்துக்கு. நீங்கள் யார் ஜாதகம் பார்க்கலாம். ஆனால் ஒரு ஜாதகத்தை கொடுத்து குடும்பத்தில் உள்ள எல்லாத்துக்கும் இல்லை, நான் இதை ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். உங்களுக்கு மட்டும் நீங்கள் கேட்கலாம். உங்கள் பிள்ளைங்களுக்கு பார்க்கணுன்னா உங்களுடைய ஜாதகமும் வேணும். இருந்தால் தான் நம்ம தெளிவாக பார்க்க முடியும்.
ம்.
என்னடா இப்போ ஐந்தாம் தேதி உத்தரத்தில் நின்றுச்சு, இந்த உத்தரத்துக்கு உண்டான பலனை சொல்லிட்டோம்.
பார்க்க முடியும்.
அதுக்கடுத்து இந்த ஐந்தாம் தேதி மட்டும் இல்லாமல் குரு அப்படிங்கிறதான் குழந்தை. அந்த குழந்தை இங்கே உத்தரத்துல இருக்கிறதுனால நம்ம ரெண்டையும் மேட்ச் பண்ணி சொல்கிறோம். இந்த குரு வந்து உத்தரத்தில் இல்லை, பூர்வத்தில் தான் இருக்குது. சரிங்களா? அப்போது பூர்வத்தில் இருக்கும்போது இந்த குரு பின்னாடி போயிடும். அப்போ பின்னாடி போகும்போது சனி போயிட்டு லக்னத்தில் தான் வரும். அப்போ இவங்களுக்கு சோம்பேறித்தனத்தையும் கால் வலியும் அதிகமாக கொடுத்து இவங்களால் இவங்களுடைய குழந்தைகளுக்கும் இவங்களுக்கும் எப்பயுமே அந்த ப்ராப்ளம் இருக்கும். இவங்களுக்கு 10ல் போய் மிதுன ராசியில் இருக்கலாம், அந்த வீசிங் ட்ரபுளும் இருக்கும்.
ம்.
அப்போ இந்த மாதிரி வந்துட்டு இவங்களை முன்னேற விடாமல் இருக்கும். இவங்களுக்கு அது ஒரு தடையாக இருக்கும். அதே மாதிரி புதன் தானே ட்ராவல் கிரகம். இவங்க ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு இன்றைக்கி ஒரு கட்டிட கான்ட்ராக்ட் எடுத்துட்டாங்க. இவங்க கட்டட வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? கட்டட வேலை செய்யும்போது இந்த பில்டிங் இருக்க இன்னொரு பில்டிங் வந்துடும். அந்த பில்டிங் போவாங்க, இந்த பில்டிங் பாதியை விட்டு போவாங்க. திருப்பி அந்த பில்டிங் செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொரு பில்டிங் அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க.
ம்.
உடனே அந்த பில்டிங் போவாங்க, திருப்பி அடுத்த பில்டிங். அப்போ இந்த பில்டிங்கார கூப்பிட்டே இருப்பான். கடைசியில் என்ன ஆகுனா இவங்க சரியாக வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க, ஆனால் நல்லா திறமையானவங்க தான், வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரியான ஒரு குறை வந்துடும். அப்போ இவங்க அதை சுத்தமாக செய்யணும். அப்போ இந்த சோம்பேறித்தனத்தை இது பண்ணுறதுக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணணும். ஏன்னா 4ஆம் பாவமும் 5ஆம் பாவமும் 12க்கு போயிடுச்சுன்னா குலதெய்வம் தெரியாத குடும்பம்னு பேர். ஆனால் கேட்டால் தெரியும்னு சொல்லுவாங்க.
ம்.
நானும் கேட்டேன், குலதெய்வம்லாம் தெரியுதுங்க, நல்லா பூஜை பண்ணுறேங்க, வழிபாடு பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஆனால் குலதெய்வம் தெரியாத குடும்பம் தான் அது.
ஓகே. கண்ணன் தங்கவேல் வந்து அருமையான welcome sir. Kovai Kannan போட்டிருக்காங்க. உங்களோட மாணவர் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க.
நன்றி கண்ணன்.
ஓகே, நல்லது.
ஓகே, இந்த மாதிரி வந்து நிறைய தகவலை பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதகம் மிடில் கிளாஸில் இருந்து லோ கிளாஸ்லேருந்து ஹை கிளாஸ் வந்து திருப்பி மிடில் கிளாஸுக்கு போய்கிட்டு இருக்கு. இப்போது மிடில் கிளாஸ்க்கு போய்கிட்டு இருக்கு. நான் பரிகாரம் சொல்லி நிறுத்தி வச்சுருக்கேன், இதெல்லாம் செய்யுங்க, இதை வந்து போகாது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
சரி, இப்படி இருக்க
சூப்பர். நிறையா விளக்கம் கொடுத்துருக்கீங்க.
ஓகே, இப்போ இப்படி இருக்க இவங்க ஏன் சார் கஷ்டப்படுறாங்க? இப்போ கஷ்டப்பட்டதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒன்று வேணும்ல சார். இப்போ கஷ்டப்பட்டதுக்கு காரணம் 1 5 9ங்கிறது இந்த லக்னம் 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி இங்கே பலத்தை வச்சு தான் அந்த 3 கிரகத்தை வச்சு தான் உங்களுடைய விதி. உங்களுடைய 9ஆம் பாவம் தான் பாக்கியம். அப்போ உங்களுடைய பாக்கியங்களை, உங்களுடைய தந்தை வழி பாக்கியமும் பாட்டன் வழி பாக்கியமும் அது ரெண்டும் நல்லா இருந்தால் தான் நீங்கள் லக்ன வழி பாக்கியம் செயல்படும். அப்போ இது மூணும் வேணும். இது மூணும் 1 5 9க்கு சுபகிரக பார்வை இருந்தால் மட்டும்தான் அந்த ஜாதகம் ஜெயிக்கும். இல்லாட்டி ஜெயிக்கும் தோக்கும், ஜெயிக்கும் தோக்கும், திருப்பி ஜெயிக்கும் திருப்பி தோக்கும். கடைசி என்னங்கிறத கடைசி காலம் தான் முடிவு பண்ணலாம். சரிங்களா? அப்போ என்னடா ஜெயிச்சு தோக்குது, திருப்பி ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பண்ணிவிட்டு ஜெயிச்சிட்டமாக்கும் அதோட நம்ம நிறுத்தணும். நிறுத்தலாட்டி நம்ம மாட்டிக்குவோம்.
ம்.
அப்போ அதை சரி பண்ணணும். சரிங்க சார். இப்போ அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பில் இவங்க கெட்டு போகிறதுக்கு என்ன சார் காரணம் அப்படின்னா, இப்போ சிம்பிளாக ராகு கேது. சரிங்களா? ராகு கேது, ராகு கேது எங்கே வந்தாங்க? 2022 எங்கே வந்தாங்க? ரிஷபத்தில் வந்தாங்க, மேசத்தில் வந்தாங்களா? 2022 கடைசியில். இப்போ 2024 மீனத்தில் இருக்காங்க. மீனத்தில் நம்ம போட வேண்டாம். இங்கே ராகு வந்தப்பயே ட்ரையாங்கல்ல, சரிங்களா, 5 9ன்னு சொல்ல இல்லைங்களா? 1 2 3 4 5. இப்படி பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9. இந்த இடத்துக்கு திரிகோணத்துக்கு ராகு வந்தோன்னே இவங்களுக்கு டோட்டலாக பண இழப்பீடு ஆயிடுச்சு. தொழில் சனின்னு சொல்லக்கூடிய தொழிலை இவங்க விரிவுபடுத்துனாங்க. இங்கே மேசத்தில் ராகு இருக்கும்போது என்ன பண்ணாங்க? புதனையும் ராகு பார்ப்பார், 3 புதன் பார்வையா. அப்படி பார்க்கும்போது சனிக்கும் திரிகோணத்தில் குருவுக்கும் திரிகோணத்தில் வந்ததுனால சனின்னு சொல்லக்கூடிய தொழிலுக்கு இன்வெஸ்ட் பண்ணி குருன்னு சொல்லக்கூடிய பணத்தை இழந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 7ஆம் அதிபதி கணவனுடைய அரவணைப்பையும் இழந்துட்டாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துடைய அந்த அந்யோன்யத்தையும் விட்டுட்டாங்க. இது எல்லாம் 2022 நடந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகத்துக்கு மேலே குரு போச்சு இல்லைங்களா, 2017
17.
17லேருந்து இந்த ஜாதகம் பெருசாலாம் முன்னுக்கு வரலை, இருந்ததை வச்சு அப்படியே விட்டுட்டு வந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட்டு 17, 18, 19 கொஞ்சம் அடியாகி இந்த புதன் மேலே ராகு போகும்போது என்னாச்சுன்னா நல்லா பெருசாச்சு. 2019 20ல் தொழில் நல்லா பெருசாச்சு. 2020 பெருசாகி 2021லேயும் நல்லா டெவலப்மெண்ட் ஆகி 21க்கு மேலே திருப்பி இந்த குரு மேலே போகும்போது 2017 18 அடி, 2017 to 18 இவங்களுக்கு அடி, அதுக்கடுத்து திருப்பி 22ல் அடி, திருப்பி இப்போது மீனத்துக்கு ராகு வந்துட்டார். இப்போ சரியாகணும்ல சார் அப்படின்னா மீனத்தில் ராகு, இவங்க லக்னத்தில் கேது, கன்னி லக்னமா லக்னத்தில் கேது, நடப்பு திசை கேது திசை, நடப்பு திசை கேது திசை. அப்போ கேது திசை என்ன செய்யும்? கேது லக்னத்துக்கு 5ல் இருக்கு, 5ஆம் இட பூர்வ புண்ணியத்தை காலி பண்ணிருச்சு. 5ஆம் இட மந்திரம், இவங்க உபாசனை செய்யக்கூடிய மந்திர தெய்வத்தை கட்டிருச்சு. அதுக்கடுத்து லக்னத்தில் கேது போயிட்டு இருக்கனால, கோச்சார கேது வந்ததுனால ஜாதகருக்கு ஒரு 7 லட்சம் கடனை பண்ணி விட்டுருச்சுன்னு அர்த்தம். இந்த கேது திசை என்னைக்கு வந்துச்சோ அப்பயே இவங்களுக்கு 7 லட்சம் கடனாகி போச்சு. அப்போ கேது திசை எப்போ வந்துச்சு? இப்போ தான் 2021 கடைசியில் வந்துச்சு. அப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, 2022 வந்தோடனே ராகு இது மாறினதும் பாதிப்பு, கேது திசையும் பாதிப்பு. அப்போ சுபகரகம் இந்த கேதுவை ஏதாவது பார்க்குதா? எதுவும் பார்க்கல. அப்போ லக்னத்துக்கு 5ல் விழும்போது 5ஆம் இடம் தான் புத்தி. இந்த ஜாதகருக்கே புத்தி வேலை செய்யலை. அப்போ என்னாச்சு? கேதுங்கிறது மயக்கம், காதல் மயக்கம் மட்டும் இல்லை, காம மயக்கம்னு சொல்லலாம், பொருள் மேலே ஆசைகளே மயக்கம்னு சொல்லலாம், எது வேணாலும். அப்போ இவங்களுக்கு ஒரு மயக்கம் வந்துருச்சு. அந்த மயக்கத்திலே இருந்து சுயநினைவை கொஞ்சம் இழந்துட்டாங்க.
ம்.
சுயநினைவுக்குன்னா கோமாவுக்கு போகிறதில்ல, ஒரே சிந்தனை, ஒருத்தர் மேலே உள்ள ஒரு பிரியம், பாசம், ஒரு அன்பு, இதை பற்றியே வந்து அதிகமாக வந்து அதை சிந்திச்சுட்டே இருந்துட்டு இவங்களுடைய தொழிலை விட்டுட்டாங்க.
கான்ஃபிடன்ஸ்.
உங்களுடைய என்ன சிந்தனை கொஞ்சம் கீழே போச்சு, இவங்க விட்டுட்டாங்கன்னு காமிக்குது. சரி, இப்படி இருக்க இந்த லக்னத்தில் ராகு 7ல் கேது போகுது. சரி சரி, இப்போ ஏதாவது இவங்க வாழ்க்கையை மாற்ற முடியுமா? மாற்ற முடியும். இந்த கேது திசை முடிஞ்சால் தான் இவங்க வாழ்க்கை மாறும், இம்ப்ரூவ்மெண்ட்டு. கேதுக்கு கணபதி வழிபாடு மட்டும் இல்லாமல் இவங்க மொட்டை அடித்தா இவங்க வாழ்க்கை மாறும். ஏன்னா கேதுன்னா முடி இல்லையா?
அதே.
அப்போ கம்பல்சரி வந்து இவங்க முடி தானம் கொடுக்குறது, மொட்டை அடிக்கிறது, இப்போ ஆண் அப்படிங்கிறனால அடிக்கடி 7 நாளைக்கு ஒருக்க சேவிங் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி நிறைய நம்ம சொல்லலாம். அப்படி பண்ணும்போது இவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகத்துக்கு இந்த கேதுங்கிறதுனால முன்னோர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தான தர்மங்கள் அப்படின்னு சொல்லுவோம். வயதான கேது என்பது தாசர்கள்னு சொல்லுவாங்க, சிவதாசர்கள்னு சொல்லுவாங்க. அப்போ சிவதாசர்களுக்கு இவங்க முடிஞ்ச வரை அன்னதானம், உணவு தானம், உடைதானம் கொடுக்கும்போது கேதுங்கிறது காவி. அப்போ காவியோட 7 சிவதாசர்களுக்கு எடுத்து கொடுத்து இங்கே கேது லக்னத்தில் பயணிக்கிறதுக்குள்ளே எடுத்து கொடுத்து 7 பேர்த்தையும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க அப்படின்னா இது 7 சிவாலயத்தில் பண்ணாங்கன்னு சொன்னால் இவங்களுடைய கடன் முழுக்க முழுக்க நிவர்த்தி ஆகி கடன்லேருந்து இவங்க முன்னுக்கு வந்துடுவாங்க. இவங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துருவாங்க. ஒரு சுக்கிரன் ஆட்சி பெற்ற ஜாதகமாக இருந்து சுக்கிரன் 9ல பாக்கியஸ்தானத்தில் இருந்து ஆட்சி பெற்றிருந்து ஒரு ஜாதகம் லட்சக்கணக்கில் கடனாகுது அப்படின்னு சொன்னால் அதுக்கு இந்த சுக்கிரன் என்ற இந்த ரோகிணி நட்சத்திரம் தான் காரணமே தவிர்த்து வேற ஒன்றும் இல்லை. அதுக்கடுத்து இந்த லக்னாதிபதி போய் புதனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறதும் ஒரு காரணம். லக்னாதிபதி புதன் போய் குருவுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறதும் ஒரு காரணம்னு சொன்னேன். ஏன்னா அது பாதகாதிபதியாக இருக்கிறனால முழுக்க முழுக்க இந்த 1 5 9க்கு வந்து ட்ரையாங்கிளுக்கு முழுக்க முழுக்க நம்ம இந்த கிரக சேர்க்கை இந்த அமைப்புக்கு இந்த 3 கிரகம் மட்டுமே ஜாதகத்தை வாழ வைக்குமே தவிர்த்து இந்த 3 கிரகம் மட்டும்தான் அவங்களுடைய சுப கிரக பார்வை இல்லாமல் இருந்ததுன்னா அல்லது சுப கிரக நட்சத்திரத்தில் இல்லாமல் இருந்தால் உங்களை கீழே போக வைக்கும், தாழ வைக்குமே தவிர்த்து மற்ற கிரகங்கள் உங்களை பெரும்பாலும் பாதிக்காது அப்படின்னு தான் இந்த ஜாதகத்தில் இருக்கிற கருத்து. அடுத்து இன்னொரு ஜாதகம் இப்போ போடலாம், சரிங்களா?
ஓகே. இது வந்து மிடில் கிளாஸா இருந்து ஹை லெவல் ஆகி திரும்பி மறுபடியும்.
ஒரே நிமிஷம். திரும்பி லோக்கல் லெவலுக்கு போயிட்டுருக்காங்க. ஆனால் ஒரு சில இந்த ஒரு 8 மாதம் இவங்க தவிர்த்து கொஞ்சம் ஒரு சில பூஜை வழிபாடுகள் நம்ம சொல்லக்கூடிய முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் இது கோடீஸ்வர ஜாதகம்.
ம்.
இது ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 கோடி சம்பாதிக்காமல் இந்த ஜாதகர் சாதகம் ஆயுள் முடியாது, சாக மாட்டார், ஸ்ட்ராங்காக சொல்லலாம், சரிங்களா?
ஓ! Super, super. Okay.
அதுக்கு ஒரு சில பரிகாரம் பண்ணணும். அப்படி இல்லாட்டி இவங்க ஒரு 30 லட்சம் கடன் ஆகிட்டு அதோட வாழ்க்கையை ரொம்ப லோவுக்கு போயிடுவாங்க.
முடிச்சு. ஓகே.
அப்போ மாற்றவும் முடியும். மாற்றணும்னா அதுக்குண்டான வழிபாடு முறை, அதுக்குண்டான நேர காலம், அதுக்குண்டான தான பரிகாரம், அதுக்குண்டான காய்கறி பரிகாரம், அதுக்குண்டான ஒரு உழைப்பையும் செய்யணும். இப்போ கேதுக்கு என்ன சொன்னேன்? இப்போ கேது 5ல் இருக்குது, அது காலபுருஷனுக்கு 10ஆம் பாவம். 10ஆம் பாவம்னா கால் முழங்கால்னு சொல்கிறோம். அப்போ முழங்கால் இல்லாத நபர்களுக்கு இவங்களால் முடிஞ்சது செய்யுங்கன்னு சொல்லுவேன். அதே மாதிரி கேதுங்கிறது பாதகுரடு. அப்போ ஒரு கருப்புசாமி முனீஸ்வரன் அல்லது அம்மன் கோயிலுக்கு பாதகுரடு வாங்கி வைங்கன்னு சொல்லுவேன். அல்லது நீங்களே செப்பல் வாங்கி கோயிலில் போயிட்டு ஒரு கோயிலில் போயிட்டு நீங்கள் சேவை செய்கிற மாதிரி நீங்கள் காலணி பாதுகாப்பத்தில் ஒரு நாள் நின்று அதை செய்யுங்க, அதை சனிக்கிழமை நல்லா செய்யுங்கன்னு சொல்லுவேன். அப்படி செய்யும்போது கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டாக கொடுக்கும்.
ம்.
இதெல்லாம் நீங்கள் செஞ்சால் இந்த ஜாதகம் ஜெயிக்கும், சரிங்களா? இப்போ இன்னொரு ஜாதகம் போடுவோம் மேடம். இதை மட்டும் அழைச்சிட்டு ஒரு ஜாதகம் போடுங்க.
ம்.
ஒரே ஒரு கால் பேசுவோம்.
சூப்பர். அதாவது <clears throat> என்னோட லைஃப் வந்து சேஞ்ச் ஆகுமா? இந்த மாரி போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, இப்போ இந்த அளவுக்கு வந்து விளக்கம் குடுத்துருக்காங்க. அதுவும் எதனால அப்படின்னு சொல்லி எதுக்காக அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில வளர்ச்சி கம்மியாச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து வளர்ச்சி எந்த அளவுக்கு இருந்தது, ஏன் இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. திரும்பி மறுபடியும் அவங்க வளர்ச்சி குறைஞ்சதுக்கு காரணம் என்னன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாரி உங்களுடைய ஜாதகத்தையும் நீங்க எடுத்து வச்சு, உங்களுக்கு நீங்க பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து வேற ஒரு ஜாதகம்.
பார்த்துட்ருக்க நேயர்கள் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. பட் ஆனால் நம்ம சேனலை வந்து நீங்கள் லைக் பண்ணவே இல்லை. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிளாஸ் வந்து நான் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இருக்கிற நேயர்கள் வந்து என்ன பண்ணுங்கள், உங்களுடைய